நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்?
வாத்தமிழா வா அப்படின்னு.
எதுக்காக?
வாத்தமிழா வா, கலைஞர் டிவியில வாத்தமிழா வான்ற ஷோ நடக்குது. ஸோ அவங்க வந்து மேடம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, நானும் பார்ட்டிசிபேட் பண்றேன்.
நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ண போறோம்?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபுளுசர்ஸ் கேடர்ல இருக்கோம் வர்சஸ் ஜென்ரல் பப்ளிக். கண்டிப்பா நல்லா உங்களுக்கு லக்கா இருக்கும் madam. Actually Kalaignar TV usually very very luck. போன டைம் வர்றப்ப 4 படம் நடிச்சிருக்கேன்னு சொன்னேன், அஞ்சாவது படத்துல கேரக்டர் ரோலா மாறினேன். ஸோ இது உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும்னு I believe it.
நம்ம எல்லாம் இன்ஃபுளுசர் சப்போர்ட் பண்ணி நம்ம எதிர்த்து போராடுறோம். ஓகே, thank you.
கண்டிப்பா.
GP Muthu and Jaaimanivel watermelon star Diwagara பற்றி நிறையா இன்டர்வியூ கொடுத்தாலும் அண்ட் நிறையா பேர்ட்ட நிறையா சொன்னாலும் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரை மறுபடியும் நிறையா ஷோக்கு அண்ட் இன்டர்வியூக்கு கூப்பிட்டு தான் இருக்காங்க. ரீசெண்டாக கலைஞர் டிவியில் ஒரு பெரிய ஷோ அட்டன் பண்ணியிருக்காரு வா தமிழாவா. அண்ட் அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இந்த ஷோக்கு அப்புறம் நிறையா படங்கள் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு. ஸோ யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் என்னோட பாதையில் போயிட்டு தான் இருப்பேன், இன்னும் மூவிஸ் நடிச்சுட்டு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு.